அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பேதமை, kural எண் 833. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேதாமை பேதை தொழில். வெட்கமில்லாமல் இருத்தல், நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல நிகழ்வுகளை நாடாமல் இருத்தல், அன்பு செய்யாமல் இருத்தல், எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் பாதுகாக்காமல் இருத்தல், இதுதான் அறிவில்லாதவனுக்கான வேலை. The job of a fool is shameless, not to seek good things in life, not showing affection and love on others, and not caring about anything which has to be cared. நான்கு ஆமைகளை ஐயன் இந்த குறளை சொல்றார். முதல் ஆமை நாணாமை. அது என்ன ஆமைங்க? அது வெட்கப்படாமல் இருத்தல். வெட்கப்படாமல் இருக்கிறதுனா காதலன் வரும்போது காதலி இப்படி வெட்கப்படுறதோ, அல்லது காதலி வரும்போது காதலன் வந்து தலை குனிஞ்சுக்கிட்டு போறதோ அது அல்லங்க. தீய செயல்களுக்காக வெட்கப்படாமல் இருத்தல். தீய செயல்கள் செய்வதற்காக, அதனுடைய விளைவுகளுக்காக, அதனால் விளையும் அவப்பெயருக்காக வெட்கப்படாமல் இருப்பது வந்து அறிவில்லாதவன் செய்யக்கூடிய முதல் தொழில். குடிச்சிட்டு ரோட்டில் உளுந்து கிடக்கிறது, இடுப்பில் இருக்கிற துணி கூட இருக்குதா இல்லையான்னு தெரியாம ஒரு பொது மேடையில் மற்றவங்களோட கத்தி சண்டை போடுறது, மற்றவங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசி வாக்குறுதி கொடுத்துட்டு ஓடி போயிடுறது, ஏமாத்துறது, வஞ்சகம் பண்றது, இது எல்லாத்துக்குமே வெட்கப்படாமல் இருத்தல். ஒரு மனிதன்னா நல்ல விஷயங்களுக்கு பெருமைப்படணும், கெட்ட விஷயங்கள் செய்யறதுக்கு வெட்கப்படணும். இந்த கெட்ட விஷயம் செய்யறதுக்கு வெட்கமே இல்லாமல் இருக்காங்க இல்லையா? அதுக்கு என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், அரசியல்வாதின்னு அதுக்கு பேர் இருக்குன்ட்டு. அதை நான் சொல்லலைங்க, அது என் கருத்து இல்லை. ஆனால் அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அப்படி வெட்கப்படாமல் இருக்காங்க இல்லையா, அது வந்து அறிவில்லாதவர்களுடைய முதல் தொழில். இரண்டாவது தொழில் நாடாமை. இரண்டாவது ஆமை நாடாமை. இது என்னங்க நாடாமை? நாட்டு ஆட்டை போடுறதில்ல, நல்ல விஷயங்களை போய் தேடி அதை வந்து தெரிஞ்சிக்காம இருக்கிறது. நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்கிட்ட போய் பேசி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை உள்வாங்காமல் இருக்கிறது. நன்மை எது தீமை என்று அறிந்து கொண்டு நன்மையின்பால் நன்றின்பால் உய்ப்பதறிவுன்னு சொன்னான் வள்ளுவர். அப்ப நன்றின்பால் நாம நாடி செல்றது இதுதான். இப்படி செல்லாமல் இருக்கிறது தான் நாடாமையினுடைய செல்லாமல் இருக்கிறது தான் நாடாமை. அது வந்து அறிவில்லாதவனுடைய இரண்டாவது தொழில். மூன்றாவது ஆமை நாரின்மை. அது என்னங்க நாரின்மை? நாருங்கிறது நம்ம நல்லா தெரியும். ஒரு பூச்சரம், பொன்னால் செய்த பூச்சரம்னு எடுத்துக்கலாம், பொன் சரம்னு கூட எடுத்துக்கலாம். அந்த நார் வந்து மனிதர்கள் எல்லாம் அப்படியே கட்டி போடுது. எந்த நார் மனிதர்களை கட்டி போடுது? அன்பு என்ற நார் மட்டும்தான் மனிதர்களை கட்டி போடும். நீங்கள் காசு கொடுத்து ஒரு கூட்டத்துக்கு ஆளுகளை கூட்டு வர்றதுக்கும், பிரியாணி தண்ணி கொடுத்து கூட்டு வர்றதுக்கும் அன்பின் காரணமாக, ஒருவர் மேல் இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக வர்ற கூட்டத்துக்கும் நிறைய வேறுபாடு உண்டுங்க. இந்த அன்பின் பால் வரக்கூடிய கூட்டம் எப்பொழுதுமே அவரோடு இருக்கும். இந்த காசுக்காகவும் கறிக்காகவும் மதுவுக்காகவும் வரக்கூடிய கூட்டம் பாதியிலேயே கலைஞ்சு ஓடிடும். அது எல்லாருமே வேற ஒளிக்காட்சி எடுத்து போட்டுருவாங்க யூடியூப்ல. அதனால அன்பு செய்ய வேண்டும் எல்லாரிடமும். அப்படி அன்பு செய்யாமல் இருக்கக்கூடியது அறிவில்லாதவனுடைய தொழில். இது மூணாவது தொழில். நாலாவது தொழில், நாலாவது ஆமை, யாதொன்றும் பேணாமை. எனத்து போய் பேணுறது? பேண வேண்டிய விஷயங்களை பேண வேண்டும். நீ நேரத்திற்கு ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அதை பேண வேண்டும். தனிமனித ஒழுக்கத்தை பேண வேண்டும். வன் சொல்களை தவிர்த்து இன்சொல்களை பேசும் அந்த குணத்தை பேண வேண்டும். எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை நடந்து கொள்ள வேண்டும். உறுதியை காப்பாற்ற வேண்டும். உண்மை பேச வேண்டும். இது எல்லாமே வந்து பேணுதல். இதையெல்லாம் நல்ல பழக்கங்கள். இது பேண வேண்டும். இது இல்லாமல் இன்னும் கூட நீங்கள் நிறைய யோசிச்சுக்கலாம். இது எதையுமே பேணாமல் இருக்கிறது. பேணாமல் இருக்கிறதுனா இது எதையுமே காப்பாற்றாமல் இருக்கிறது. 6 மணிக்கு வரேன்ட்டு 8 மணிக்கு போகிறது, நாளைக்கு பார்க்குறேன்ட்டு 4 மாசமா அந்த பக்கம் திரும்பியே பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி சொன்ன சொல்லை காப்பாற்றாமல் இருக்கிறதும் பேணாமை தான். அந்த மாதிரி இந்த ஒழுக்கங்கள், இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கடைப்பிடிக்காமல் இருந்தால் அதுவும் பேணாமை தான். இதுதாங்க நாலாவது ஆமை, நாலாவது தொழில் அறிவில்லாதவன் செய்யறது. இந்த நாலும் செஞ்சான்னா எவனோ அவனை அறிவில்லாதவன் நீங்கள் வந்து அவனை வந்து அடையாளப்படுத்திக்கலாம். அல்லது அறிவில்லாதவனா ஒருத்தனை நீங்கள் கருதுனீங்கன்னா அந்த 4 குணமும் அவன்கிட்ட இருக்கும். அந்த 4 குணத்தையும் வச்சு அவன் அறிவில்லாதவன் நீங்கள் முடிவு பண்ணிடலாம். அப்போ இந்த ஆட்களையெல்லாம் நம்முடைய நட்பு வட்டாரங்களிலிருந்து விடுவித்து விட வேண்டும். நாம் விட்டு ஓடிப்போய் விட வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும். அதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினை தலைவருடைய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.